2025 சுதந்திர தினம் அன்று கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. இடம் சம்பக்குளம். நேரம் காலை 11 மணி. தலைமை உயர்திரு தனி அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் மற்றும் வாக்காளர் பொதுமக்களாகிய அனைத்து கிராம பொதுமக்கள். பொருள் 1, மேலராங்கியம் ஊராட்சி நிர்வாக பொது நிதி செலவினம் 1/4/2025 முதல் 31/7/2025 வரை மேற்கொண்ட செலவின விவரங்களை சபையில் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கு படிவம் 30 அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் போடக்கூடிய வரவு செலவு அறிக்கை. அதில் அந்த செலவினங்களை படித்து காட்டியது. ஊதியம் 30,800. எழுதுபொருள் பாரங்கள் பதிவேடுகள் வாங்கிய வகையில் 9,995. ஆர்ஓ பிளான்ட் மேலராங்கியம் பராமரிப்பு 12,400. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு 14,460. தெருவிளக்குகள் பராமரிப்பு மற்றும் பொருட்கள் கூலி உட்பட 1,11,172. பைப்லைன் லீக்கு, பைப்லைன் பராமரிப்பு மற்றும் பொருட்கள் 1,73,325. சிறுமின் விசை மோட்டார்கள் பராமரிப்பு 86,050 ரூபா. தகவல் பலகை 19,800. ஊராட்சியின் கட்டடங்கள் பராமரிப்பு 17,650. தளவாட சாமான்கள் வாங்கியது, அதாவது குப்பை வண்டி இதில் வாங்கியது 31,700 ரூபா. நூலக வரி திரும்ப இது மயான சுவர் வர்ணம் பூசியது 6,990. விளம்பர செலவு 2,550. இதர செலவுகள் 5,000. ஆதிதிராவிடர் ஈமச்சடங்கு வழங்கியது 5,000. கிராம சபை செலவு 5,000. மொத்தம் 6,79,486. பொருள் மேலராங்கியம் ஊராட்சியின் 24-25 தணிக்கை முடிக்கப்பட்டது. பொருள் தூய்மையான குடிநீர் வழங்குவதை இந்த சபையில் சொல்ல சொல்லியிருக்காங்க. சுத்தமான குடிநீரை இது பண்ணிக்கிற குடிநீரை வந்து வீணாக செலவு பண்ணக்கூடாது. அந்த குடிநீர் குழாயில் வச்சு துவைக்கக்கூடாது. குடிநீரை குடிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். பொருள் 2025-26ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ஜூலை 31 வரை வரவு இது செலவுகளை சொல்ல சொல்லியிருக்காங்க. என்னென்னா மொத்தம் நீங்கள் வேலை பார்த்த மனித சக்திகள் மொத்தம் வந்து 6,061 மனித சக்திகள் வேலை பார்த்துருக்கீங்க. அதுக்கான தொகை உங்களுக்கு வழங்கிய செலவினம் வந்து 22,22,000.
பொருள், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட பணிகளை பற்றி உங்கள்கிட்ட விவாதிக்க சொல்கிறாங்க. இது நமக்கு வந்து ஏற்கனவே 2023-24ஆம் ஆண்டே முடிக்கப்பட்டது. தற்போது அது நடைமுறையில் இல்லை. பொருள், ஜல்ஜீவன் திட்டம் பொதுமக்கள் 10% பங்கு தொகையோட ஜல்ஜீவன் திட்டம்ங்கிறது வீடுதோறும் குழாய் இணைப்பு வழங்கப்பட்டு அதன் மூலம் குடிநீர் வழங்கக்கூடிய இது பண்ணியிருக்காங்க. அந்த பணிகள் வந்து முடிவெற்றுச்சு. குழாய் பதிக்கிற பணி முடிவெற்றுச்சு. அந்த கூட்டு குடிநீர் திட்டத்திலேருந்து இன்னும் தண்ணி இணைப்பு வழங்கலை. அந்த பணிகள் வந்து முடிவுற்றது. அந்த தகவலுக்காக. கலைஞரின் கனவு இல்லம் 2025-26ஆம் ஆண்டு பயனாளிகள் விவரத்தை உங்கள்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஏற்கனவே தேர்வு பண்ணியிருக்கிறது யாருன்னா விஜயலட்சுமி ஒய்ஃபா பெத்ராஜ், அவங்க பிசி கூடத்துப்பட்டி. அவங்களுக்கு பணி வந்து இப்போ லிண்டல் ஸ்டேஜை தாண்டி லிண்டல் மட்டத்தை தாண்டி வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னொரு நபர் வந்து பூமையில் ஒய்ஃப் ஆஃப் ஆதி, அவங்க எஸ்சி கீழராங்கியம் காலனி, அவங்களும் வீடு வேலை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பயனாளிகளையும் தேர்வானவங்க, அந்த ரெண்டு பேருக்கும் வேலை நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் 2025-26. இது என்னன்னா நம்ம 2000க்கு முன்னாடி காலனி வீடு கட்டி அவங்க வந்து பழுதாகி குடியிருக்க முடியாத நிலையில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து தேர்வு பண்ண சொல்லி சொன்னாங்க. அதில் நம்ம பஞ்சாயத்தில் தேர்வான ஒரே ஆள் சின்ன பொண்ணு ஒய்ஃபா முத்துப்பாண்டி எஸ்சி கீழராங்கியம் காலனி, அவங்க மட்டும் தேர்வானாங்க. அவங்க அந்த ஒரு இட பிரச்சனைனால இன்னும் வேலை ஆரம்பிக்காமல் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்துகிட்டு இருக்காங்க. அது தகவலுக்காக.
அவர் ஏபிடி முத்துக்குமார் சார் இருக்காங்க.
பொருள், சிறுபாசன குளங்கள் மற்றும் ஏரிகள் புதுப்பித்தல் பராமரிப்பு, அது வந்து பணிகளை உங்கள்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க.
சார் முடிச்சுட்டு பார்க்க சொல்லவா?
நம்ம பஞ்சாயத்தில் வந்து மரக்குளங்கம்மாய் புனரமைப்பு செய்தல், அது ஒரு பணி எடுத்து முடிச்சிட்டாங்க இந்த போகிற வழியில். அதுக்கப்புறம் குளக்காட்டாங்கம்மாய், அது வந்து மேலராங்கியத்தில் அங்கே வேலை நடந்துட்டுருக்கு, புனரமைப்பு செய்தல். பொருள், தூய்மை பாரத இயக்கம் திட்டம் பற்றி முழுமையாக சொல்ல சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா வெளிப்புறத்தில் வந்து மலஞ்சலம் கழிக்காமல் வர வர வீட்டில் பாத்ரூமை டாய்லெட்டை பயன்படுத்தணும். புழங்குற தண்ணிகளை வந்து வீதிகளில் விடாமல் பூமியில் அப்சர்வ் பண்ணுற மாதிரி உறிஞ்சு குழி அமைச்சு வீட்டில் குடிநீரை புழங்குறதோ குளிக்கிறது இதெல்லாம் அங்கனைக்கு அங்கனே அப்சர்வ் பண்ணுற மாதிரி பயன்படுத்திக்கணும். அதை சொல்ல சொன்னேன். ஏன்னா நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்திக்கிறதுக்கும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் உங்களோட விழிப்புணர்வு பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எல்லாரும் அதை கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பொருள், மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் அவங்க திட்டங்கள் இதில் பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க யாரும் வந்திருக்கீங்களா? பிஎல்எஃப்லேருந்து
நீங்கெல்லாம் வந்துட்டீங்க.
வந்திருந்தீங்கன்னா அதில் என்ன திட்டங்கள் என்னங்கிறத இங்கே யார் பயன்பெற்றாங்க என்னங்கிறத சொல்ல சொல்லியிருக்காங்க.
மகளிர் சங்கத்தில் யார் இருக்கீங்களா? பணம் யார் இருக்கீங்க?
கிராமப்புற பண்ணை மற்றும் பண்ணை சாராத வாழ்வாதார நடவடிக்கை 25-26 பற்றி விவாதிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து வேளாண்மை துறையில் அக்ரியிலேருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்ககிட்ட என்ன திட்டங்கள் இருக்குது, இப்போ என்ன பயனாளிகள் யார் யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்கிறத சொல்லலாம்.
பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா PMSRY மற்றும் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி யோஜனா. இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு 5 லட்ச ரூபா வரலும் உங்களுக்கு பொதுமக்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது. அது நீங்கள் வங்கியில் கேட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து சிறிய தொகை மட்டும் இது பண்ணுவாங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு முழுமையான இன்சூரன்ஸ் கிடைக்கும். பொருள் மகாத்மா காந்தி தேசிய வேலை ஊரக வேலை உறுதி திட்ட பணித்தள பொறுப்பாளர்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பணிக்கு வந்து அந்த பணி ஏஎஸ் வந்ததுலேருந்து அந்த ஏஎஸ் முடிகிற இது வரையிலும் அல்லது அவங்களுக்கு 100 நாள், அதுக்கு மேலே அந்த பணித்தள பொறுப்பாளர் வேலை பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு நாம்ஸ் இதுதான் ஏற்கனவே இருந்து வர்ற நாம்ஸு. அதை வந்து இப்போ என்னன்னா கிராம சபையில் உங்கள் மூலமாக வந்து அட்வான்ஸாக ஒரு 20 நபர்களை தேர்வு பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க இப்போ பார்க்குறவங்களோட பணி முடிஞ்சிச்சுன்னா அடுத்து பணி பார்க்குறதுக்கு உங்கள்லேருந்து ஒரு 20 பேர், அந்த 20 பேர் என்னென்னா கடந்த ஆண்டில் 50 நாளுக்கு குறையாமல் NRGS திட்டத்தில் வேலை பார்த்துருக்கணும், இந்த ஊருக்காரங்களாக இருக்கணும், அட்டை வச்சுருக்கணும், அவங்கள வந்து தேர்வு பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி ஏற்கனவே மேலராங்கிலேருந்து இங்கேருந்து கேட்டு தேர்வு பண்ணதில் பிரித்திகா மேலராங்கியம், கீர்த்திகா மேலராங்கியம், தனம் மேலராங்கியம், விஜயராணி மேலராங்கியம், இருளாயி மேலராங்கியம், முருகேஸ்வரி அட்டை நம்பர் 1075 கூடத்துப்பட்டி, அனிதா 1014 கூடத்துப்பட்டி, அனிதா 1036 கீழராங்கியம் காலனி, சித்ராதேவி 1111 கூடத்துப்பட்டி, 10 அருண்தேவி கீழராங்கியம் காலனி. இவங்க ஒரு 10 பேர் பேர் கொடுத்துருக்காங்க. வேறு அதில் யார் இன்னும் 10 பேர் எடுக்கணும், வேறு யாரை எடுக்கலாங்கிறத சொன்னீங்கன்னா அதை எழுதிக்கலாம்.
ம்.
அதாவது அடுத்து வரக்கூடிய NRGS ஒர்க்கை கவனிக்கிற பணித்தள பொறுப்பாளர் பணிக்கு.
குடி தண்ணியை சிந்தாமல் துவைக்காமல் புழங்கிட்டு இருக்கிறீங்க. அந்த தண்ணியே கிடையாது, குடி தண்ணின்றதே கிடையாது.
ம் ம்
ரெண்டாவது குப்பை தொட்டி வாங்கி கொடுத்துருக்கோன்றீங்க, பணியாளரே வர்றதில்லை. குப்பை சுத்தம்
இங்கே குப்பை
ம்
பண்ணுறவங்க
தொட்டியே இல்லை மேக்ஸிமம்.
இங்கே இல்லை, இங்கே இல்லை.
குப்பை தொட்டியும் இல்லை, பணியாளரும்
ம்
துப்புரவு பணியாளரா?
வர்றதில்லை. ஆமாம்,
அது இல்லையே, உங்கள்கிட்ட இல்லையே, பக்கத்து இல்லையே, வர்றதே இல்லையே.
இல்லை.
ஒரு குளிக்கிற தொட்டி இங்கிட்டு அவுட்டரில் கட்டி கொடுக்க சொன்னால் அது ஒரு 2 முறை சொல்லிட்டோம், அதுவும் செய்யலை.
இல்லை, இப்போ வீட்டில் கேட்கணும்.
2 கூட்டத்தில் சொல்லிட்டோம்.
பொருள் 14 புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்டங்களை விளம்பரப்படுத்துதல். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அமைச்சகம் MNRE மேற்கொள்ளும் பிரதம மந்திரியின் சூரிய ஒளி மூலம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம், வேளாண்மைக்கு சூரிய ஒளி மூலம் நீர்ப்பாசனம் செய்யும் திட்டம் PM Kisan போன்ற பல்வேறு திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு மக்கள் இயக்கம் மற்றும் பதிவு பணிகளை மாநில புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மேம்பாட்டு முகவர்கள், மாநில தொடர்பு அலுவலர்கள் ஆகியோருடன் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு திட்டம் இருக்குது. அது வேளாண்மை துறை அணுகணுமாங்கய்யா?
ஆமாம், வேளாண்மை துறை.
வேளாண்மை துறையில் நீங்கள் அணுகுனீங்கன்னா இதுக்கான ம்?
அதுக்கு எதுவும் எலிஜிபிள் இருக்கா சார்?
இல்லை, எழுதிருங்க.
அதான் அது அவங்ககிட்ட கேட்டால் அதுக்கு என்ன நாம்ஸுங்கிறது தெரியும்.
வீட்டுக்கு நம்ம சோலார் லைட்டு போடுவோம்.
ஆமாம்.
ம் ம்.
அதுக்கு வந்து தமிழ்நாடு எனர்ஜி டெவலப்மெண்ட் ஏஜென்சி டெடான்னு ஒரு இது இருக்குது.
ஓகே.
அந்த அமைப்பு தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. மானியத்தோடு வந்து வீட்டில் வந்து சோலார் லைட் போட்டு கொடுப்பாங்க.
அதுக்கு பெட்டிஷனுக்கு கன்சர்ன் பண்ணணும்னா உங்கள்கிட்ட பண்ணணுமா இல்லை?
இல்லை, எங்கிட்ட அவங்ககிட்ட தான் அப்ரோச் பண்ணணும். இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா, அதை குதிச்சுக்கிட்டே போகும்போது ஒரு சிஎம்க்கு யாராவது பெட்டிஷன் அனுப்புவாங்க. அப்போ அது வந்து இது சம்பந்தமாக விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்குண்டானதை வந்து அவங்க பிற்காலத்தில் ஏற்படுத்துவாங்க.
அதாவது விழிப்புணர்வு மட்டும்.
அதுக்காக கொண்டு வராங்க.
சரி.
இப்போ இவங்க சொன்ன மாதிரி குப்பை தொட்டி சொல்கிறோம்ல, ஏன்னா வீடியோ எடுக்கணும். வீடியோ முடிச்சா இல்லை சார், சபா சாரெல்லாம் முடிச்சிட்டீங்கல்ல, வீடியோ முடிச்சல. குப்பை தொட்டி வந்து நம்ம குப்பையை அள்ளிட்டு போகிற அளவுக்கு நம்ம டிராக்டர் இதெல்லாம் வந்து கிராமங்களில் வசதி கிடையாது.
பஞ்சாயத்து
முதல்ல வந்து முயற்சி பண்ணாங்க. ஏன்னா வந்து குப்பையை போடுறது வந்து பொதுமக்கள் வந்து ஈஸியாக போட்டுருவோம். கழிவும் கப்பியுமா வந்து பிள்ளைங்க வெளியே போனது வச்சது எல்லாத்தையும் கொண்டு அள்ளி கொண்டு உள்ளே போட்டுருவோம்.
தனுஷ் சார் தான் பஞ்சாயத்து சார் தான். அவர் எடுக்கலாம் தனுஷ் சார் மூணு.
திரும்ப அதை வந்து நம்ம